வணக்கம் நண்பர்களே, Deadpool and Wolverine movie எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மூவி வேறு லெவலுங்க. நிறைய ஈஸ்டர் எக்ஸை ஒளிச்சு வச்சுருக்காங்க இந்த மார்வல் பைய பிள்ளைங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதில் வர கேமியோஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிளேட் கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. பிளேடு படம் வருமா வராதான்னு சொல்லி ரொம்ப நேரமாக நம்ம காத்துட்டு தான் இருக்கோம். பட் ஃபைனலாக பிளேடோட ஒரு வேரியண்ட்டை காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி X-Men Origins of the Wolverine படத்தில் வர அந்த கேம்பிட்ன்ற கேரக்டர் காமிச்சிருந்தாங்க. அவர் லோகனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நிறைய டைமில் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தலைவன் வேறு லெவல்னு சொல்லி பார்த்தா ஸ்டீவ் ரோஜர்ஸை காமிச்சிட்டாங்க. காய்ஸ், நான் நம்பவே இல்லை காய்ஸ். கடைசி பார்த்தா தான் தெரியுது அது ஸ்டீவ் ரோஜர்ஸ் இல்லை, ஃபென்டாஸ்டிக் ஃபோரில் வந்த நம்ம ஜானி கேரக்டர், அதாவது ஹியூமன் டார்ச் கேரக்டர். இந்த ஷார்ட்டில் எர்த்து சிக்ஸ் ஒன் சிக்ஸில் நடக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. டெட்பூல் நம்ம ஹாப்பி ஹோகனை போய் மீட் பண்ணுறாரு. நீங்கள் ஹாப்பி ஹோகனோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கேப்டன் அமெரிக்கா யூஸ் பண்ண அந்த ஷீல்டு இருக்கும். ஆக்சுவலாக அது ஷீல்டு கிடையாது, நம்ம டோனி ஸ்டார்க்கு ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ண அது ஒரு ப்ரோட்டோடைப். அது ஹாப்பி ஹோகனோட பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு பார்க்க எக்யூப்மெண்ட் மாதிரி இருக்குது. கைஸ், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இதுதான் என் கேமில் நம்ம டோனி ஸ்டார்க் கண்டுபிடிச்ச டைம் மிஷினுடைய மாடல். இந்த ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் டோனி ஸ்டார்க்கோட ஆர்க் ரியாக்டரை காமிச்சிருப்பாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு அயன்மேன் படத்தில் வந்த டோனி ஸ்டார்க் கண்டுபிடிச்ச முதல் ஆர்க் ரியாக்டர், டெரரிஸ்ட் கேவில் கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்து ஹாப்பி ஹோகனோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டுல மாதிரி ஒன்று ஆடிட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் நிறைய அயன்மேன் படத்தில் பார்க்கலாம். அயன்மேன் படத்தோட அந்த ஆஃபீஸில் இது நிறைய டைமில் காமிச்சிருப்பாங்க. இது ஒரு மாதிரி ஆசிலேட் ஆகிட்டே இருக்கும், ஒரு டைம் லூப் மாதிரி. அதுக்கு கீழே காமிச்சிருப்பாங்க டோனி ஸ்டார்க்கு ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ண கலர்ஃபுல்லான அவருடைய ஹெல்மெட். அதாவது மார்க் ஒன் மார்க் டூ எல்லாமே கலர் இல்லாமல் இருக்கும். மார்க் த்ரீ ஷூட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹெல்மெட் தான் கலரோட இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம அயன்மேனும் பீட்டர் பார்க்கும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ. இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒன்று தோரோட ஹெல்மெட், இதை ரேக்னராக் மூவியில் நீங்கள் பார்க்கலாம். இன்னொன்று கேப்டன் அமெரிக்காவுடைய அந்த ஃபஸ்ட் அவெஞ்சர் படத்தில் வந்து அந்த கேப்டன் அமெரிக்காவோட ஸ்டார் சிம்பிள். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செஞ்சுரி ஃபாக்ஸ் வந்து அந்த எம்பளம் வந்து கீழே விழுந்திருக்கும். ஆக்சுவலாக என்ன டெக்னிக்கலாக டிஸ்னி வந்து மார்வலுக்கு மூவ் ஆயிடுச்சுன்றதை காமிச்சிருக்காங்க. அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.